கர்த்தர் அவனுடைய தொடைச்சந்தை தொட்டார், அதனால் யாக்கோபுடைய தொடைச்சந்து சுளுக்கிற்று. அதை நான் எப்படி சொல்லுகிறேன்? காயப்படுத்தினார். அப்படியாவது இவன் என்ன விடுவான். ஆனால் யாக்கோபோ நான் போக விட மாட்டேன். அதாவது எளியவன் யார் தெரியுமாங்க? அவரால் காயம் ஏற்பட்டாலும் அவரை விடாம பிடிச்சிருக்கிறான் தெரியுமா? அவன் தான் எளியவன். அவரால் எனக்கு கஷ்டம் வந்தாலும், அவரால் எனக்கு நஷ்டம் வந்தாலும், அவரால் எனக்கு வேதனை வந்தாலும், அவரால் எனக்கு துன்பம் வந்தாலும், அவரால் எனக்கு கண்ணீர் வந்தாலும். ஹல்லேலூயா. எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் யோபு எனக்கு வேண்டிய ஆகாரத்தை விடவும் நீங்க பேசின அந்த ஒரு வார்த்தையை நான் பிடிச்சு வச்சிட்டு இருக்கிறேன். இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.